ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
இப்ப யாருக்கு நெருக்கடி? யார் பயப்படுறா? யாரை பார்த்து யார் பயப்படுறா? என்னை பார்த்தா நீங்க பயப்படுறீங்க. எனக்கு இது ஒண்ணும் இல்லை. நீங்க எவ்வளவு நாளைக்கு இது பண்ணிட முடியும்? ரெண்டாவது, அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த அதிகாரம் வந்து நிலையானதுன்னு நினைக்கிறது தான் வந்து சிரிப்பா இருக்கு உங்களுக்கு. வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையை புரிகுவதா மகராசல்கள் உலகாளுதல் நிலையாம் நினைவாங்கிறான்ல. நம்ம தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த திமிரு இல்லை, அதனால போடுற ஆட்டம் தான். அது அப்புறம் பார்த்துக்கலாம். எதா இருந்தாலும் எதிர்கொள்வேன் நான், இதுக்கெல்லாம் பயப்படுறா இல்லை.
நேற்றிலிருந்து கைது செய்ய போறதாகவும் தகவல் வந்து.
அது என்ன, நான் எதிர்பார்த்தான் காத்திருக்கேன். பையில வாங்கி பெட்டியோட தான் சுத்தி இருக்கேன். என்ன தம்பி இதெல்லாம் என்ன தம்பி? நீங்க என்னை எப்படி தம்பி பெரிய தலைவனாக்கி அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறது எப்படி? என் ஒருவன் உழைப்பு பத்தாது, எல்லாரும் சேர்ந்து உழைச்சுதான் என்னை தூக்கி கொண்டு உட்கார வைப்பாங்க. உங்க திரும்ப எங்க தலைவனை அடையாளம் காட்டினது யார் தெரியுமா? இத்தனை கோடி தமிழ் மக்கள் இல்லை. 14 வயதுல வீட்டை விட்டு வெளியே போன என் தலைவனை 18 வயசுல ஆல்பர்ட் துரையப்பா சுற்றுறாரு. மீச கூட சரியா முளைக்கல. அவரை 10 லட்சம் தலைக்கு விதிச்சு நாடெங்கிலும் அவர் படத்தை போட்டு இவரை பற்றி தகவல் கொடுக்கிறவர்களுக்கு 10 லட்சம் பரிசுன்னு அறிவிச்சு அந்த பிரபாகரன்கிற பேரையும் அவரையும் அந்த நாடு முழுக்க பரப்புரை செய்ய பரப்பி இவன் தான் உங்க இனத்தின் தலைவன் அடையாளம் காட்டினவன் எங்க இன எதிரி சிங்களம் தான். என்னைய 1.5 வருஷம் தொடர்ச்சியா சிறையில போட்டு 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 சாதா படம் எடுத்துக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து என்னை இந்த இடத்துல இறக்கி உறுதியா நில்றான்னு சொன்னது ஐயா கருணாநிதி தான். அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல, இன்னும் 2 மடங்கு வளர்த்து விடணும்ல. அப்ப என்னை சிறையில போட்டாதான் சரியா இருக்கும். இப்ப கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு, சிறையில போட்டா நல்லா படிக்கலாம், புரியுதா? இன்னும் கொஞ்சம் அறிவு விரிவு செய்துக்கிட்டு வரலாம். அதுக்கெல்லாம் பயப்பட்டா இந்த இடத்துக்கு வர முடியுமா தம்பி?